rajiv gandhi படுகொலை செய்யப்பட்ட வழக்குல பேரறிவாளன், நளினி, முருகன் உட்பட 7 பேர் பல ஆண்டுகளாக சிறைவாசம் அனுபவிச்சுட்டு வராங்க. இவர்களது விடுதலை குறித்து மாநில அரசை முடிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் கூற முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இவர்களை விடுவிக்கிறதுக்கு முடிவு செய்தார். அத்தோட இது குறித்த அமைச்சரவையோட முடிவை மத்திய அரசுக்கும் அனுப்பி வைத்தார். இருந்தாலும் மத்திய அரசு இவர்களது விடுதலைக்கு தடையாகவே இருந்துட்டு வந்துச்சு. குறித்த 7 பேரோட விடுதலையை தமிழக அரசு முடிவு செய்து அதை ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்ப வேண்டும் என உச்சநீதிமன்றம் மீண்டும் தெரிவித்திருந்தது. இதனை அடுத்து குறித்த 7 பேரையும் விடுவிக்க வேண்டும் என்று கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதி தமிழக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது ஆளுநருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் இதுவரையில் அதுக்கான முடிவு கிடைக்கவில்லை. இந்த நிலையில 7 பேரோட விடுதலைக்காக பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. செங்கொடி போன்றவர்களோட உயிர் தியாகங்களும் இதில் அடங்கும். கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளாக சிறையில் வாழ்ற இவர்களுக்காக மார்ச் 9ஆம் திகதி மனித சங்கிலி போராட்டம் ஒன்றுக்காகவும் முடிவெடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தீர்ப்புல பிழை இருக்கு, மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளித்த உச்ச நீதிமன்ற நீதிபதி KD தாமஸை சொல்லியிருக்காரு. பேரறிவாளனோட வாக்குமூலத்தை நான் முழுமையாக பதிவு செய்ய தவறிவிட்டேன், அந்த தவறுக்கு நானே பொறுப்பாளி அப்படின்னு சொல்லி திரு தியாகராஜன் IPS உச்ச நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரமும் தாக்கல் செய்திருக்காரு. அதோடு மட்டுமில்லாம உலகிலேயே அதிக ஆண்டுகள் சிறைவாசம் செய்யும் பெண் நான் தான் அப்படின்னு சொல்லி நளினியும் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தன்னோட மகனை மீட்கிறதுக்கான 28 ஆண்டுகால போராட்டத்தை தொடர்ந்துகிட்டே இருக்காங்க பேரறிவாளனோட தாயார் அற்புதம்மாள். இவங்களோட Twitter பக்கத்துல ஒரு காணொளி பதிவொன்றை போட்டிருக்காங்க. எந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை கொண்டு என்னோட மகனை குற்றவாளி என சட்டம் சொன்னதோ அதை பதிவு செய்த அதிகாரியோட குரல் இது. இதுக்கு பிறகும் ஒரு நிரபராதியின் வாழ்க்கையை அழித்து ரத்தத்தை குடித்து என்ன சாதிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட பதிவுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நிலையில பேரறிவாளன், நளினி உட்பட 7 பேரும் எதிர்வரும் 10ஆம் தேதி விடுதலை செய்யப்பட உள்ளதாகவும் ஒரு ஊர்ஜித மாற்ற தகவல் வெளியாகியிருக்கு. இத சட்டத்தரணியான புகழேந்தியே தெரிவிச்சிருக்கார். வழக்கறிஞர் புகழேந்தியோட கூற்றுப்படி மிக முக்கியமான நபரிடமிருந்து 7 பேரும் வரும் 10ஆம் தேதி விடுவிக்கப்படுவார்கள் என்று கூறப்பட்டது. அதனால்தான் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட இருந்த மாபெரும் போராட்டத்தை கைவிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவிச்சிருக்காரு. சஞ்சய் தத்துக்கு ஒரு நியாயம், பேரறிவாளனுக்கு இன்னொரு நியாயமா, இதுதான் இந்திய நியாயமா அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. தேர்தல் அண்மையில வர்ற இந்த நேரத்துல 28 வருடங்களாக விடுதலைக்காக காத்திருந்தவர்கள் இப்போது ஏன் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்றொரு கேள்வியும் சமூக தளத்துல எழுந்த வண்ணம் இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத எங்களுடைய கமெண்ட் பகுதியில பதிவு செய்யுங்க.
தனி குழு SITங்கும் பொழுது நான் வந்து ஒரு சிறிய அங்கம்தான்.
ஒரு எஸ்பி லெவலில் அப்போ இருந்தேன். என்னுடைய ரோல் வந்து கன்ஃபெஷனல் ஸ்டேட்மெண்ட் எழுதுறது தான். நான் எழுதும் பொழுது நான் சொன்ன முன்கூட்டியே சொல்லியிருக்கேன், எழுதும் பொழுது எனக்கு ஒரு டிலமா, அதாவது ஒரு தயக்கம் இருந்தது. ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கும் பொழுது அது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டே இல்லை சட்டப்படி பார்த்தோம்னா, அப்போ அது வேலிட் ஆகாது. அதனால் அது அப்படியே எழுதாம எனக்கு முன்கூட்டியே தெளிவாக தெரியுங்கிறதையும் நான் எழுதலை. ஆக நான் வந்து I was trying to balance the act. அவர் சொன்னதுக்கும் இதுக்கும் ஒரு பொதுவாக நான் வந்து ஒரு தமிழில் எழுதினேன். பட் ஆனால் அது வந்து டிரான்ஸ்லேஷன் அந்த நைசிட்டி வாஸ் லாஸ்ட். எழுதும் பொழுது நான் ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரியாகவும் நான் வந்து பணியாற்ற வேண்டியிருக்குது. ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்குது, அதில் வந்து என்ன அப்படின்னு கொஞ்சம் எவாலுவேட் பண்ணவும் வேண்டியிருக்குது என்னுடைய கருத்தில். அதனால one has to do a tight rope walking. சும்மா அவங்க சொன்னபடி எழுதியிருந்தோம்னா கேஸ் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேஸையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணாம அந்த பொறுப்பும் என்கிட்ட இருக்குது முடியுது. ஏன்னா நான் ஒரு ஜட்ஜ் அல்ல. I am not a judge, I am not a judicial magistrate. அதாவது ஒரு நீதித்துறையில் உட்காந்துட்டு ஒரு நியூட்ரலாக்களுடைய ஜட்ஜ் அல்ல நான். நான் வந்து ஒரு பொறுப்புள்ள காவல்துறை அதிகாரிங்கிறது முற்றிலும் நான் மறந்துட முடியாது. வாக்கு மூலம் கொடுத்த பிறகு அந்த வாக்கு மூலம் என்ன ஆகுதுன்னா அது வந்து கையெழுத்திடப்பட்டு சீலிடப்பட்டு அது கோர்ட்டுக்கு போயிடுது. அதுக்கப்புறம் நடக்கிற இன்வெஸ்டிகேஷன், அதனுடைய சாதக பாதகங்கள், அதனுடைய தாக்கங்கள்லாம் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பண்ண போறதில்லை. அறிவு வந்து நான் வந்து ஒரு எஸ்ஐடி ஆபீசருங்கிற முறையில் அறிவு தீவிரவாதின்னு அதுக்கான ரெக்கார்டு எவிடன்ஸு கிடையாது. அறிவு எந்த கொலையை செய்ததாகவோ டெரரிஸ்ட் ஆக்டில் ஈடுபட்டதாகவோ எந்த எவிடன்ஸுமே கிடையாது. அறிவு வந்து ஒரு லட்சக்கணக்கான தமிழர்கள், தமிழ் ஈழத்தமிழர்கள் மேல் கொண்ட இரக்கத்தினால, அவங்க மேல கொண்ட ஒரு தமிழ் உணர்வு, அந்த அபிமானத்தினால ஈடுபட்ட ஒரு இளைஞர்கள் ஒருத்தர்.